பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மள்ட்ட விற்பனைக்கு தயாராக இருக்கிற சோஜத், அதாவது ஒரிஜினல் பிளட் லைனோட சோஜத் குவாலிட்டி இது. காது அந்த ஸ்கின்னு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிங்கிஸாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 20 கேஜிஸ்லேருந்து அப் டு வந்து ஒரு 40 கேஜிஸ் வரைக்கும் நம்மள்ட்ட வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து நாளைக்கு நம்ம வந்து இங்கேருந்து அஜ்மீர்லேருந்து லோட் பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ் இது வந்து செவ்வாய்க்கிழமை நம்மளுடைய கோபிச்செட்டிப்பாளையம் AJS Gobichettipalayam பிரான்ச்சுக்கு வந்துடும். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய நம்பருக்கு 6369194392 அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் என்னோடய நம்பர் பிஸியாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு சோஜத் ஆடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷால்லா ஃப்ரீயாக இருக்கும்போது நான் கான்டாக்ட். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.